மண் வளம் நல்லா அருமையாக இருக்குங்களா? மண் வளத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
மண் வந்து சிங்க மண்
ம்.
சரிங்களா?
சரிங்க.
நல்லா அள்ளி கொடுத்த மண் தான் இதுதான்.
சரிங்க.
பேரும் புகழும் உங்களுக்கு இந்த மண்ணில் நல்லா கிடச்சிருக்கு சரிங்களா?
சரிங்க. சரிங்க.
மண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க.
அப்போ சொல்கிற மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன், செய்வனங்கிறது இல்லை.
ம்.
மண்ணில் தான் நான் யாராச்சும் கொண்டாந்து வச்சுருவாங்க, அது உங்களுக்கு அறியாமல் கூட இருக்கும்.
ம். ம். நாங்கள் ஒரு தடவை எடுத்தோம் ஐயா, அதில் அந்த ஒரு டவுட்டில் தான் இல்லையா?
இல்லை இல்லை, சுத்தமாக இருக்கும் மண்.
சரிங்க.
அது அப்போ இருந்திருக்கலாம்.
சரி, நாளைக்கு
இப்போ மண் சுத்தமாக இருக்குது, சிங்க மண்.
எங்கள் பாப்பா பூச்செடி நடும்போது சனிமலையில் கடவூரில் தள்ளும் போது ஒரு சவுண்டு கேட்குது. என்னன்னு சவுண்டு கேட்குது? கூட்ட உடனே நான் ஓடி பார்த்தேன். இவ்வளோ பாட்டில் அந்த குவாட்டர் பாட்டிலில் அந்த உள்ள தகடு ஒன்று வச்சு அதை விபூதி வச்சு போட்டு அப்படி மூடி வச்சுருந்தாங்க.
ம் ம் நம சிவாய. ஆனால் அது அப்போ இருந்திருக்கலாம்.
அதை எடுத்து நாங்கள் எரிச்சு எரிச்சு போட்டோம் ஐயா.
ஆ எரிச்சிட்டிங்க, ரைட். அப்போ இருந்திருக்கலாம். இப்போ அந்த மண் சுத்தமாக இருக்குங்க.
இல்லை. சரி ஐயா, நல்லது.
இது வரையிலும் மண் வளத்தை பார்த்து நான் தெளிவாக சொல்லிடுவேன்.
ஆ.
ரொம்ப பேர் வந்து புதையலுக்கு வந்து நிறைய பேர் நம்மகிட்ட வந்து பார்ப்பாங்க.
அப்படிங்களா? சரி.
இருக்கு இல்லை, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை தான்.
இல்லை.
மண் வளத்தில் மண் சுத்தமான மண், வாரி கொடுத்த மண், உங்களுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மண் தான்
ம். சரி. சரிங்க ஐயா. ஆமாம், உண்மையில் இருந்தேன் ஐயா அது மாதிரி.
இல்லைங்களா? அதை மாதிரி இருந்த மண் தான்.
சரி.
ஆனால் இப்போவும் சுத்தமாக இருக்குங்க.
சரிங்க. சரிங்க ஐயா.
மண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை. செய்வனையா மற்றது எதனா இருக்கா? இல்லை.
சரி. எனக்கு ஏன் ஐயா அந்த மாதிரி அவர் நிலைமை ஆச்சு?
ஓட்டம் இல்லையா? உங்களுக்கு கண் திருஷ்டி அதிகம்,
நூற்றுக்கு நூறு உண்மை ஐயா.
பொறாமை,
பொறாமையா?
நீங்கள் வளர்றீங்கன்ற பொறாமை. ஐயா, சூனியத்தோட மோசமானது கண் திருஷ்டி.
அதே தான் ஐயா, அதே தான். மோசம் கண் பார்வை சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க.
கண்ணடி சரியான அடி அது.
அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப சிரமம்.
கல்லடி பட்டாலும் கண்ணடி படாது.
கல்லடி
அதுதான் என் ஊருக்குள்ள என்ன இது.
இதுதான் உங்களை வந்து கண்ண
நான் சாதாரணமாக இருந்தாலையா இந்த ஊரே சுத்து வட்டாரமே என்னை பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் ஒரு ஆளானேன். அந்த பார்வை மொத்தம் என் கண்ணு மேலே விழுந்தது ஐயா.
இதுதான் இந்த கண்ணடி தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வைக்கணும்.
இதுதான் என். சரிங்க சரிங்க.
ஐயா செய்வனோட பில்லி சூனியத்தோட மோசமானது கண்ணடி.
ஓ கேள்விப்பட்டிருக்கேங்க.
கண்ணடி மோசமானது.
சரிங்க.
இதை வந்து படிப்படியாக நீங்கள் வந்து சரிப்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஐயா, நீங்கள் தான் ஐயா சரி பார்த்தேன். என்ன முறையாக சொல்லுங்கள், நானும் வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. நான் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களே உங்களுக்கு நான் பண்ணுறேன்.
சரிங்க ஐயா, சரிங்க
நீங்கள் வந்து அவ பெரிய லெவல் போகவே தேவையில்ல.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா,
சாதாரண விஷயம், சின்ன சின்ன விஷயம், அதை பண்ணாலே போதும்.
சொல்லுங்க ஐயா.
நீங்கள் படிப்படியாக அதில் வந்து வெளியே வந்துடுவீங்க.
சரி சரிங்க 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 சரிங்க
அதெல்லாம் கவலைப்படாதீங்க. மண் வளம் சுத்தமாக இருக்குது, மண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லையா. நான் அதனால தான் மண்ணை கொண்டா சொன்னேன்.
சரிங்க சரிங்க
மண் நல்லா இருக்குது. இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லைங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
என்னை பொறுத்தவரையிலையும் அப்படி தான் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாள்லாம் நான் கிடையாது.
இல்லை நல்லது ஐயா.
என்னை பொறுத்தவரையிலையும் நான் தெய்வத்துக்கு உண்மையாக நிற்கிறேன்.
சரிங்க. உண்மையா ரைட், அதுதான் ஐயா முக்கியம்.
பணத்துக்கு நான் வரல, பண ஆசைப்படலாம் எனக்கு இல்லை.
சரிங்க. பணம் எப்படி வேணாலும் சம்பாதிச்சிடலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், சம்பாதிக்கலாம்.
எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் இது பணம் சம்பாதிக்கிறது தான் இந்த தொழில்.
இல்லை இல்லை இல்லை, ரொம்ப நல்லது ஐயா.
ஆனால் எனக்கு அந்த எண்ணம் இதுவரையும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை.
சரிங்க சரிங்க
மண் வளம் அருமையாக இருக்குது. சிம்ம சிங்க மண்.
சரிங்க ஐயா.
சர்வ மண்ணாக இருந்ததுனாக்கா உங்களை இருக்க இருக்க உள் வாங்கினே இருக்கும், இல்லை புத்து கட்டும்.
ஆ சரி சரி சரிங்க ஐயா.
ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இது மண்ணில் இல்லை. நல்லா இருக்குது, மண் நல்லா இருக்குது. இன்னும் மேலும் மேலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இது சும்மா ஒரு சின்ன அடி தான் உங்களுக்கு.
சரிங்க ஐயா.
இதுவும் ஒரு பாடம் தான்.
சரிங்க ஐயா, நல்லது ஐயா.
நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க,
தெரிஞ்சுக்கிட்டேன் ஐயா, நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஐயா.
பழத்தை கொடுங்க.
சரிங்களா?
சரிங்க
நம சிவாய. கண்ணடி தாயா உங்களுக்கு.
சரிங்க ஐயா, சரிங்க.
அழுகலை பாருங்க, சகப்பா வருது பாருங்க பழம்.
சரி, எனக்கு தெரியல ஐயா.
ஐயா தேவதி தேவதி வீட்டில் இருக்கா.
ஆ புரியல.
அந்த பெரிய அந்த.
நம சிவாய. பன்னெண்டுல ஒரு நம்பர் சொல்லுங்க.
ஏழு ஐயா.
ஒரு வெள்ளை சேவல் ஒன்று வாங்கிக்கோங்க. வெள்ளை சேவல் வெள்ளைனாக்கா அந்த நாட்டு கோழியில் பாருங்கள், பியூர் ஒயிட். அந்த
அந்த
ஆ.
ம், சரி சரி.
கோழி வாங்கி அந்த கோழியை வாங்கிக்கோங்க. சனிக்கிழமை ஆறு மணிக்கு மேலே ஐயாவை கிழக்கு முகமோ இல்லை வடக்கு முகமோ நிப்பாட்டி அந்த கோழியை இருபத்தோரு சுற்று இடது பக்கம், இருபது சுற்று வலது பக்கம் சுற்றிட்டு பின்பக்கம் முன்பக்கம் இறக்கணும்.
ம்.
இறக்கி ஊர் விட்டு ஊர் அந்த கோழி கொண்டு விட்டு வரணும்.
சரிங்க.
அது எங்கே செய்யணும் சாமி?
வீட்டிலே செய்யலாம்.
இல்ல வேற எங்கன்னா இட்டுன்னு வந்து வச்சு செய்யலாமா?
ஏன் வீட்டில் செய்யறது உங்களுக்கு என்ன? வீட்டில் இருக்கிறது வெளியே அனுப்ப தான் நம்ம இந்த வேலையை பார்க்குறோம், சரிங்களா?
ஆ, சரி சரி.
அதனால் குலதெய்வம் ஐயா வீட்டில் இல்லை இல்லை.
வீட்டில்
அதனால தான் நிம்மதி இல்லாத இருக்கார். இப்போ ஒன்று போனால் ஒன்று வருதுமா, இது இது நடக்குமா அது நடக்குமா, அவருக்குள்ளே ஒரு குழப்பங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
போராட்டமாகவே இருக்கு ஐயா.
ம்.
என்னங்கய்யா ஒரு போராட்டம் இருக்குது.
சரிங்க.
குலதெய்வம் இருக்குதுன்னு சொன்னாங்க.
இல்லை,
அன்னைக்கு செய்ய சொன்னாங்க.
ஒரு ஒரு
ஒரு நிமிஷம்.
குலதெய்வம் வீட்டில் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். குலதெய்வம் வீட்டில் இருந்தாக்கா இந்த குழப்பங்கள் வர வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? இந்த வெள்ளை சேவலை நீங்கள் இந்த இப்போ இந்த ஊரில் நீங்கள் சுற்றுறீங்க அப்படின்னாக்கா அடுத்த ஊரில் தான் கொண்டு விடணும். இல்லை ஒரு ரெண்டு ஊர் தள்ளி கூட அந்த கோழி விட்டணும்.
ம்.
விட்டுட்டிங்கன்னாக்கா குலதெய்வம் வீடு தேடி வந்துடும். அதை புரிஞ்சுக்கணும். உயிரை விட்டால் தான் உயிர் வரும். அடுத்த கட்டத்தில் தான் ஐயா இருக்கார். நல்லா புரிஞ்சுக்கணும்.